ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. பகவான் அற்புதமான ஒரு ஜென்மாவான மனுஷ ஜென்மாவை கொடுத்துருக்கார். மனுஷ ஜென்மால தான் நல்லா சிந்திக்க முடிகிறது. நாம் எதை சிந்திச்சிருக்கோமோ அதை சரியா செயல்படுத்த முடிகிறது. மீதி ஜீவகோடிகள்ல நாம பிறந்திருந்தா சிந்திக்கக்கூடிய தன்மை கிடையாது. இது சரியா இது தப்பா அப்படின்னு நமக்கு தெரியாது. உன்னை அடிச்சு சாப்பிட்றமே அப்படின்னு தெரியாது. அதுக்கு பசி, அதனுடைய உணவுக்கு அதை அடிக்கிறது, சாப்பிட்டுடுறது. ஆனா மனுஷ ஜென்மால அப்படி கிடையாது. எங்கேயாவது ஒரு இடத்துல சின்னதா இடிச்சா கூட அச்சோச்சோ இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு நமக்கு இந்த மனசு தாபப்படுறது. அப்ப அந்த மனசு தாபப்படுறதுன்னா அது உள்ளுக்குள்ள வேற ஒரு பொருள் இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? அந்த பொருள் தான் அறியறதுக்காக இந்த ஜென்மாவை கொடுக்குறார் பகவான். அது என்ன அப்படின்னா அது அழியாத பரபிரம்மம். அந்த பரபிரம்மத்தை நாம நினைக்கிறதுக்காக, நாம் உணர்வதற்காக, நாம் அதுதான் அப்படிங்கிற அந்த உண்மைத்தன்மை நமக்கு புலப்படுவதற்காக கொடுக்கப்பட்ட ஜென்மா மனுஷ ஜென்மா. ஆனா நம்ம அறிகிறோமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா இன்னைக்கும் நம்மளுடைய பக்தி பூர்ணத்துவம் அடையலை. யாருக்கு சிரமம் இல்லை? ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப சிரமப்படுறேன் அப்படின்னு எல்லாரும் சொல்லலாம். என்ன மாதிரி கஷ்டம் யாருமே பட்டது கிடையாது, இதெல்லாம் சொல்லலாம். சுவாமியை விட கஷ்டப்பட்டவர் இருக்கலான்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய ஒரு திருமுறை ஒரு அழகா படம் பிடிச்சு காமிக்கிறது. ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆலம்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை சிந்திப்பாரவர் சிந்தை உளானை கால காலனை கம்பனை எம்மானை கச்சி ஏகம்பனை காண கண்ணடியேன் பெற்றவாறே காண கண்ணடியேன் பெற்றவாறே. ரொம்ப நமக்கான ஒரு திருமுறை இது. என்ன ஆச்சரியம்! பகவானை நீ நினைத்துக்கொள், பகவான் உனக்கு பக்கத்துல வந்து நிற்பார். பெரிய ஆலகால விஷம் இந்த பிரம்மாண்டத்தையே கபலீகரம் பண்ணிடும் அப்படின்னு அத்தனை பேரும் நினைக்கிறான். அவ்வளவுதான் இனிமேல் அத்தனை பேரும் நினைக்கிறத ஒருத்தர் நினைச்சாரான், இது அமுது, இதுதான்ப்பா அமிர்தம். திருவாலம்பொழில்னு ஒரு திவ்ய கஷேத்திரம் இருக்கு, கண்டியூருக்கு பக்கத்துல. ரொம்ப அற்புதமான க்ஷேத்திரம். மேற்கு பார்த்த சிவாலயம், சின்னதான கோவில். அம்பாள் ஞானாம்பிகை, சுவாமி ஆத்மநாதேஸ்வரர். ஆலமரம் ஸ்தல விருட்சம். 1000 சிவாலயம் போன பலன் இந்த ஒரு சிவாலயத்தை தரிசனம் பண்ணா உண்டாருது. சுவாமி கிட்ட கொண்டு போய் விஷத்தை கொடுக்கறா, அந்த விஷத்தை அமிர்தமா எடுத்து சாப்பிடுறா. அதை விட கஷ்டமா நமக்கு? அத்தனை சிரமத்தோடையா இருக்கும். எப்ப பார்த்தாலும் மனசுல ஒரு அழுத்தத்தோடையே வாழணுமே, அர்த்தமில்லாத வாழ்க்கையா போயிடுறது. விஷத்தை கொண்டு வந்து வச்ச உடனே சுவாமி எடுக்கிறார், அந்த விஷத்தை எடுத்து சாப்பிடுறார். நாலந்தான் உகந்து அமுது செய்தானே. யாருன்னா அவர்தான்ப்பா ஆதி, அவர்தான் எல்லாத்துக்கும் காரண காரிய வித்து, சகல புவனத்துக்கும் அவர்தான். அவரை யார் நினைக்கிறாரோ, இந்த மனசு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரபிரம்மமா அவர் இருக்கார். அந்த பரபிரம்மத்தை யார் சிந்திக்கிறாரோ அமரர் தொழுதேத்தும் தேவாலாம் தலைக்கு மேல கையெடுத்து கும்பிட்டுண்டு ஹரஹரா சிவசிவான்னாராம். எங்கள் எல்லாத்தையும் காப்பாத்துப்பா ஹே பரமேஸ்வரா சம்போ தீனதயாலா கிருபாகரா கருணாமூர்த்தே அப்படிங்கிறா. அப்படின்னு அத்தனை பேரும் தலைக்கு மேல கையை தூக்கிண்டு உன்னுடைய திருவடிய நீ எந்த திக்குல இருக்கையோ அந்த திக்க நோக்கி நமஸ்காரம் பண்றாரே. சீலம்தான் பெரிதுமுடையானை, சிவபெருமானுடைய அந்த ரூபமே, அந்த வடிவத்தை யார் தியானம் பண்றாலோ சிவபெருமான் எப்படி இருக்கார்? சாந்தம் பத்மாசனஸ்தம் சசிதர மகுடம் பஞ்சவக்திரம் திரிநேத்திரம் சூலம் வஜ்ரம் ச கட்கம் பரசுமபயதம் சௌரியபாகே வகந்தம் நாகம் பாசஞ்ச கண்டாம் பிரளய ஹுதவகம் சாங்குஷம் வாமபாகே நானாலங்காரயுக்தம் ஸ்படிகமணிநிசம் பார்வதீசம் நமாமி. பிரசாந்தமா இருக்கக்கூடிய சிவபெருமான், பத்மாசனத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான், அழகான பிறை சந்திரனை சூடிக்கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான், ஐந்து முகங்களோடு கூடிய சிவபெருமான், மூன்று கண்களை உடைய சிவபெருமான், கையிலே சூலம் மழு மற்ற ஆயுதங்களை மிக லாவகமாக ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான், நாகத்தை தன்னுடைய கழுத்திலே பூண்டு இருக்கக்கூடிய சிவபெருமான். அப்படிலாம் இந்த தியானம் சொல்றது. யாரோடு இருக்கானா? உமாதேவியோடு இருக்கக்கூடிய சிவபெருமான். பார்வதீஷம் நமாமி. சிந்திப்பாரவர் சிந்தையுளானை. யார் சிந்திக்கிறாளோ, பகவானை யார் நினைக்கிறாளோ, இன்னைக்கு பகவானை நினைக்கலன்னாக்கா அந்த நாள் உனக்கு கணக்கிலே வராது. நீ எத்தனை நாள் பிறந்து உன்னுடைய வயோ நிர்ணயம்ங்கிறது என்ன அப்படின்னா, அந்த வயோ நிர்ணயத்துல இன்னைக்கு பகவானை நினைக்கல அப்படின்னா அந்த நாள் உன்னுடைய கணக்குல கிடையாது. இன்னைக்கும் நீ சின்ன பையனா தானப்பா இருக்க, எனக்கு 60 வயசாச்சு அப்படிங்கிறது பெருசு இல்ல. 60 வயசுல நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய காலங்கள் ஒவ்வொரு நாளும் பகவானை நினைத்து உள்முகமாக சிந்தித்து தர்மத்தையும் சத்தியத்தையும் யார் கையில வச்சுட்டு இருக்காளோ அவளுக்கு தான் அந்த நாள் கணக்கீடு. அவதான் வருஷத்துல ஒரு நாளைக்கு நான் இன்னைக்கு பிறந்தேங்கிற நினைப்போட புதியதாக பகவான் நினைக்கிறதுக்கு வேண்டிய ஒரு ஆற்றலை எனக்கு கொடு. எல்லாரும் கொண்டாட முடியாது. சிந்திப்பாரவர் சிந்தையுளானை.
அம்பாலே சுவாமியோட ஏழவார் குழலாள் உமை நங்கை, காமாட்சிக்கு ஏலவார் குழலி அப்படிங்கிற திருநாமம் உண்டு. ஏலவார் குழலால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற. அம்பாள் பூஜை பண்றாளாம். கார்த்தால எழுந்து அம்பாலே சிவ பூஜை பண்றா. சிவபெருமான் அம்பாலோட சேர்ந்தே இருக்கார். அப்ப என்னன்னா நாம நமக்குள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை உபாசிக்கக்கூடிய ஒரு ஆற்றல். உன்னுள் உன்னை தேடு, அதுதான் அதுல ஆச்சரியமான ஒரு ரகசியம். கால காலனை சிவபெருமான் என்ன பண்றாராம், தன்னை நினைக்கக்கூடிய அடியவர்களை தர்மராஜாவினுடைய கைப்பிடிச்சு அவளை கைலாயத்துக்கு அழைச்சிட்டு போறதுக்கு கூப்பிட்டு போறாராம். நீ ஏகப்பட்ட நரகங்கள் இருக்கு, அங்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு தேவையான பனிஷ்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய சித்திரகுப்தனுக்கு அங்க வேலை கிடையாது. உன்னை யார் அழைச்சிட்டு போவான்னு நினைக்கிறோயோ அவனே இங்க கொண்டாந்து விடுவான் அப்படிங்கிற. எப்படின்னா பகவானை நினைக்க வேண்டும். அவனை நினைக்க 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 அதுதான் பக்தி. அதுதான் பக்தி. பக்தியால தான் பகவானுடைய சரணத்தை பிடிக்கலாம். பக்தியால தான் பகவானை அடைய முடிகிறது. எவ்வளவோ இனி என்ன பண்றதா இருந்தாலும் பெரிய தானம் பண்றியா, தர்மம் பண்றியா, யோகம் பண்றியா, யஜ்ஞம் பண்றியா, இது எல்லாம் பண்ணலாம். ஆனால் இது இத்தனைக்கும் துணை என்ன வேணும்னால் பக்தி வேணும். பக்தி இல்லாமல் இது எத்து பண்ணாலும் பிரயோஜனம் கிடையாது. இது எதுவுமே இல்லாம பக்தி பேசாம பண்ணலாம். பக்தியே பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை, அனுகிரகத்தை. அதனாலதான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த இடத்துல தனக்கு நேத்திரம் கிடைச்சாலும் அஜ்ஞானிகளாக இருக்கக்கூடிய நாமெல்லாம் ஞானக்கண் கொண்டு சுவாமியை பார்க்கணும் என்ன காண கண்ணடியன் பெற்றவாரே. நீங்க எல்லாம் பாருங்கோ, அப்பேற்பட்ட பரமேஸ்வரனை சிவபெருமான பக்தி பண்ணி பக்தி பூர்வமா அவருடைய சரணத்துல விசேஷமான புஷ்பங்களை உங்களுடைய மனசிலே இருந்து அர்ச்சித்து மனசுள்ளுக்குள்ளேயே கொண்டு வழிபடுங்கள். அப்பேற்பட்ட பகவான் உங்களுக்கு அனுகிரகம் பண்றதுக்கு காத்துன்னு இருக்கான். அப்பேற்பட்ட சிவபெருமான் என்ன காரணம்னா அவர்தான் அன்பினுடைய வடிவம். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவதை யாரும் அறிகிலார், அன்பே சிவமாயாரதிர்ந்த பின் அன்பில் சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
எல்லாத்தையும் பிரேமையவை. ஒரு மகா பாபி இருந்தான் கூட அவனுக்கும் ரட்சிக்கிறார் பகவான். ஒரு இடம் இருக்கு, எல்லா இடத்தையும் சுத்தம் பண்ணி பளிச்சுன்னு வச்சு பூஜை பண்ணி தீபாராதனை பண்ணி அத்தனையும் பண்றது பிரயத்தனப்படுறான். பிரசாதத்தை எடுத்துட்டு போய் வாசல்ல வைக்கிறத யார் யாரோ வாங்குறான், சம்பந்தமே கிடையாது, அவெல்லாம் வாங்குறான். இவாளுக்கு மட்டும்தான் பிரசாதம் இல்லை. இது மாதிரி பகவான் நீ என்ன பூஜை பண்றியோ நமஸ்காரம் பண்றியோ வழிபடுறியோ அதெல்லாம் இல்ல, பிரசாதம் எப்படி தராலோ அது மாதிரி என்னுடைய அனுகிரகம் அத்தனை பேருக்கும் உண்டு. ஒரு நதியாகப்பட்டது எப்படி மிளேச்சன்னு பாக்குறது இல்ல, சாதுன்னு பாக்குறது இல்ல, எல்லாருக்கும் சேர்ந்து எப்படி அந்த நதியாகப்பட்டது பிரவாகமா போறதோ அது மாதிரி பகவானுடைய கிருபை கருணை பிரவாகமா இருக்கு. யாருக்கு வேணுமோ அந்த நதியில இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் அனுஷ்டானம் பண்ணலாம். மகா பாபமான செயல்களையும் நாம் பண்ணலாம். நமக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கலாம். சுவாமி அத்தனை பேருக்கும் இந்த மனசுல இருக்கக்கூடிய ஆத்மாவை அறிவதற்கு வேண்டிய ஒரு வழியை கொடுக்கணுங்கிற பிரார்த்தனையோட நம்மளுடைய சனாதன தர்மம் அழியாத ஒண்ணு, அழியாத பேரின்பத்தை தருவது. இந்த ஜென்மா பிறந்திருக்கிறது, பாரத தேசத்துல வாழறது, பாரதத்துல இருக்கிறது, பாரதத்தினுடைய புண்ணிய பூமிகள்ல நாம போய் தரிசனம் பண்றது, புண்ணிய நதிகள்ல தீர்த்தமாடுறது, க்ஷேத்ராடனம் பண்றது வேற எந்த தேசத்திலையும் கிடையாது, மேலோகத்துல கூட கிடையாது. அதனால பாரதத்துல பிறந்ததற்கும் இருப்பதற்கும் நினைப்பதற்கும் சுவாசிப்பதற்கும் இந்த பாரதத்தை விட்டுட்டு நீங்க வேற எங்க போய் என்ன பண்ணினாலும் பக்தியை தவிர நீங்க எது பண்ணினாலும் அது அத்தனையும் எவ்விதமான பிரயோஜனமும் கிடையாது. நாங்க போய் யஜ்ஞம் பண்ணினேன், கும்பாபிஷேகம் பண்ணினேன், பண்ணவே முடியாது அப்படிலாம் சாஸ்திரம் சொல்லவே இல்லை. பாரதம் தான் இவ்வளவு பெரிய உலகத்துக்கு பூஜா கிரகம் பாரதம். ஒரு வீடுன்னு இருந்தா எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல பூஜா கிரகமா பாரதம் இருக்கா. அதனால அந்த பாரதத்தில் இருப்பதற்கே மிகுந்த புண்ணியம் தபோபலம் பெற்றிருக்க வேண்டும். நாம் அத்தனை பேரும் புண்ணியசாலிகளாக இருப்பதற்கு பெருமை கொள்வோம். மற்ற தேசத்துல இருந்து இங்க வந்து தரிசனம் பண்றதுக்கே அவளுக்கு பெரிய புண்ணியமா நினைக்கிறா. அத்தனை பேருக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. பகவானுடைய சரணம் அத்தனை பேருக்கும் அனுகிரகமாக்கி தரட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.